Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், வி.குமார் இசையமைத்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் இசையமைத்தவர்களில் மிக முக்கியமான அருமையான இசையமைப்பாளர் வி.குமார். இப்போது வி.குமார் இசையமைத்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். வி.குமாரை பிரபல இயக்குனர் கே பாலச்சந்தர் தான் அறிமுகப்படுத்தி தனது பல படங்களுக்கு இசையமைக்கச் செய்தார். இப்பொழுது அந்த படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நீர்க்குமிழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மேஜர் சந்திரகாந்த், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எதிர்நீச்சல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இரு கோடுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நூற்றுக்கு நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அரங்கேற்றம். இந்த ஆறு படங்களும் வி.குமார் இசையமைத்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த ஆறு படங்களுமே கே பாலச்சந்தர் இயக்கிய படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வி.குமார் இசையமைத்து ஓரளவு நன்றாக ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பொம்மலாட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஆயிரம் பொய் நிறைகுடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பெண் தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெகுளிப்பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் டெல்லி டு மெட்ராஸ் வெள்ளி விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பொன்வண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அவளும் பெண்தானே கலியுக கண்ணன் ராஜநாகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எல்லோரும் நல்லவரே தேன் சிந்துதே வானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆசை அறுபது நாள் பணக்கார பெண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சக்கரவர்த்தி தூண்டில் மீன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் உனக்கும் வாழ்வு வரும். வி.குமார் இசையமைத்த பெரும்பாலான படங்கள் ஐம்பது நாட்களை தாண்டி ஓடியிருக்கின்றன. நல்ல மெல்லிசை பாடல்களாகவே அதிகம் கொடுத்திருக்கிறார். பெரும்பாலான பாடல்கள் இனிமையாகவே இருக்கும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.